Good morning souls. இன்னைக்கு வந்து அந்த கல்லாமை பற்றி இவர் திருமூலரும் வந்து சில சாங்ஸ் சொல்லி போட்டிருக்காரு. பட் இதில் வந்து அவர் சொல்கிற அந்த கல்லாமை வந்து இறை ஞானத்தை வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்காம இறைவனை பற்றி தேடி இறைவனை பற்றின முழுமையான அந்த ஆழமான அந்த உண்மையை வந்து தெரிஞ்சுக்காம இருக்கிறவங்கள கல்லாமைன்ற மாதிரி மீனிங்ல வந்து அவர் கொடுத்துருக்காரு. இப்போ இது இது இந்த பாட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் வந்து நம்ம திருக்குறள்ல வந்து கல்லாமைன்னு ஒரு அதிகாரம் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால அதை போய் ஒரு தடவை ரீட் பண்ணேன். ஏன்னா அங்க வந்து அவர் வந்து அந்த நார்மலா நம்ம அந்த கல்வி வந்து எஜுகேஷன் வந்து நம்ம வந்து பண்ணாம இருந்தா நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்மள சொசைட்டில வந்து பார்ப்பாங்க, அப்புறம் நம்மளுக்கு எந்த விதமான வேல்யூவும் ப்ராப்பரா இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் எல்லாரும் படிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு பயங்கரமான ஒரு டீப்பான ஒரு சென்ஸ்ல நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அந்த பாட்டுல வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அந்த அதிகாரத்தை படிச்சாலே நம்மளுக்கு வந்து நம்ம படிக்காம மட்டும் இருந்துடவே கூடாதுப்பா அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரியான ரொம்ப பவர்ஃபுல்லா வந்து போட்டிருக்காரு. அதுல இருந்து 1, 2 நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அதாவது அந்த படிப்பு இல்லாம நூலறிவு இல்லாம படிச்சவங்க இடத்துல போய் பேசுறதுன்றது வந்து அந்த ஏதோ ஒரு கட்டம் போடாம அந்த ப்ராப்பரா அந்த பேசிக் இல்லாம அந்த சூதாடுறதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொன்னு வந்து என்னன்னா, அவங்க முன்னாடி படிச்சவங்க முன்னாடி நீ பேசாம இருந்தேன்னா அட்லீஸ்ட் வந்து உன்னை நல்லவங்க நல்லவன் நல்லவேன்னு மட்டுமாவது சொல்லுவாங்க. நீ வந்து பேசாம இருக்கிறதே ஒரு நாகரீகம். உனக்கு நல்லவன்னு பேர் எடுக்கணும் அப்படின்னா நீ வந்து படிச்சவங்களுக்கு முன்னாடி பேசாம எதுவுமே சொல்லாம அமைதியா இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவன் வந்து நீ உண்மையிலே வந்து ஞானமா பேசினா கூட நீ படிக்கலன்ற ஒரே காரணத்தினால உன்னோட பேச்சை வந்து யாரும் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நீ வந்து படிச்சவங்களுக்கு ஈக்குவலா வந்து உன்னையே நீ வந்து ரொம்ப வந்து பெருமையா நீ பேசி அந்த படிச்சவங்களுக்கு முன்னாடி நீ வந்து அவங்களுக்கு ஈக்குவலா வந்து உன்னைய நினைச்சாலும் உன்னைய வந்து நீ ரொம்ப பெருமையா பேசினாலும் உனக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த மரியாதை கொஞ்ச நெஞ்ச மரியாதையும் உனக்கு குறைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நீ வந்து படிக்காதனால நீ ஜஸ்ட் உயிரோட இருக்க அப்படின்னு வேணாதான் அர்த்தம். மத்தபடி வந்து நீ வந்து எதுக்குமே யூஸ் ஆகாத ஒரு நிலத்துக்கு சமம், அந்த நிலத்தை வச்சு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தென் வந்து படிக்காதவங்களோட நிலைமை வந்து ஜஸ்ட் ஒரு பொம்மை மாதிரி தான். அந்த பொம்மையை வந்து ஒரு காட்சி பொருளா வந்து வேணா பார்க்கலாமே தவிர வேற அது மாதிரி மதிப்பு வந்து அதுக்கு மேல கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் மண்ணால செஞ்ச பொம்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண்ணால செய்யப்பட்ட பொம்மைன்னா எப்பவுமே சீக்கிரமா அது வந்து அழிஞ்சு போயிடும். அதனால அதை வந்து மீன் பண்ணியிருக்காரு. தென் வந்து படிக்காதவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணமும் பொருளும் எந்த யூஸும் கிடையாது அவங்களுக்கு. அதுக்கு பதிலா படிச்சவங்க வந்து நிறைய பண வசதி இல்லாம ஆனா நிறைய படிச்சிருந்தா அவங்க தான் ரொம்ப சந்தோஷமாவும் நல்லாவும் இருப்பாங்களாம். படிக்காதவங்க எவ்வளவுதான் பண வசதியா இருந்தாலும் அவங்களால வந்து இவங்களுக்கு ஈக்குவலான சந்தோஷத்தையும் நிம்மதியும் அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் லாஸ்ட்ல என்ன பேசிட்டாருன்னா, நீ வந்து விலங்குக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பெருசா ஒன்றும் உனக்கு வந்து ரொம்ப எல்லாம் படிக்காதவங்களை வந்து நீ வந்து இது பண்ணினா உன்னை வந்து விலங்குக்கும் உனக்கும் வித்தியாசப்படுத்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த அந்த 10 அதிகாரமும் நீங்க வந்து படிங்க, நான் அந்த லிங்க் அனுப்புறேன். அப்படி ஒரு ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நீ படிக்கல அப்படின்னா உன்னோட வாழ்க்கை வந்து அவ்வளவுதான், உனக்கு வந்து மரியாதை இருக்காது, சந்தோஷமும் இருக்காது, எதை என்ன இருந்தாலும் உன்னால அனுபவிக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காரு. இப்ப இங்க வந்து நம்ம வந்து இப்ப நம்ம இவர் திருமூலர் சொன்ன, இப்ப திருமூலர் இங்க வந்து என்ன சொல்றாருன்னா, ஆக்சுவலா வந்து அதாவது நீ நார்மல் எஜுகேஷன், அந்த ஃபார்மல் எஜுகேஷன் நீ படிக்கலைன்னா கூட இந்த இறை ஞானம், இறைவன் யாரு அப்படின்றத ஆழமா தேடி உணரணுன்ற உனக்கு அந்த ஆசையும் அதுக்கான முயற்சியும் நீ எடுத்து அதுல வந்து ஒரு டிசிப்ளினா நீ வந்து டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா உன்னைய வந்து இந்த உலகமே மதிக்கலைன்னாலும் பரவாயில்ல, இறைவன் வந்து உன்னை வந்து எடுத்துப்பாராம். இப்ப அது எப்படி சொல்றாரு பாருங்க, சூப்பரா சொல்றாரு. வேற யாரும் அது அந்த மீனிங் வந்து அப்படிதான் இருக்கு. வேற யாரும் வந்து உன்னை நினைக்கணும்னு அவசியமே கிடையாது. கடவுள் வந்து அவரோட அருட்பாவையை வந்து உனக்கு திறந்துருவாரு அப்படின்னு. அப்ப இறைவனே வந்து நம்மளை வந்து பாத்துக்கிறாருன்னா நம்மள மத்தவங்க வந்து எப்படி நடத்துவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். ஸோ இது வந்து நான் எப்படி இதை பாக்குறேன்னா, அந்த பாட்டை ப்ராப்பரா வந்து படிக்க முடியாதவங்க அவங்களோட வாழ்க்கை சூழ்நிலைனால, ஃபேமிலியோட பேக்ரவுண்ட்னால, இல்லை தானே விருப்பம் இல்லாம வந்து படிப்பை விட்டவங்க கூட அவங்களுக்கு வந்து இது இன்னொரு சான்ஸ் மாதிரி இந்த இறைவன் யாரு அப்படின்றத நோக்கி வந்து படிச்சவங்க, இந்த இறைவனை நோக்கி கரெக்டா போனவங்களோட வார்த்தைகளை வந்து ஃபாலோ பண்ணி அவங்க சொல்றதை செஞ்சு அது மூலமா வந்து தானும் வந்து அந்த ஞானத்தை கிடைச்சிட்டாங்க அப்படின்னா, படிச்சவங்களை விட, ஐ மீன் நார்மலா கல்வி வந்து அட்டைன் பண்ணிட்டு ஆனா அந்த இறைஞானம் இல்லாதவங்களை விட இவங்க உயர்ந்த நிலைக்கு போயிருவாங்க அப்படின்றதுதான் இந்த பாட்டுல வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டீப் மீனிங்கா வந்து நான் ஃபீல் பண்றேன். இப்ப லைன் பை லைன் பார்க்கலாம். கல்லாதவரும் கருத்தறி காட்சியை, அதாவது படிப்பறிவு இல்லாதவங்க, அந்த கல்வி அறிவு இல்லாதவங்க. கருத்தறி அப்படின்னா அந்த டீப்பான அந்த உண்மை, ஒரே ட்ரூத் தான் இருக்கு. நான் திரும்பி திரும்பி அதே தான் சொல்லுவேன். There is only one truth. அது வந்து இறைவன் எல்லா இடத்துலயும் பரவி விரிஞ்சு இருக்கிறாரு. அந்த இறைவன் வந்து நமக்குள்ளேயும் இருக்கிறாங்க, மத்தவங்களுக்குள்ளேயும் இருக்காங்க. எல்லா இடத்துலயும் வந்து ஒரு பெரிய சக்தியா வந்து நம்ம கிட்ட இருக்காங்க. இந்த உண்மைய வந்து இப்ப நம்ம சொல்றது ஈஸி. இப்ப நான் சொல்லும் போது ஆமா இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய ரூல்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளோட அறியாமையை ரிமூவ் பண்ற மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நம்ம காலையில இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் இந்த உண்மையை உணர்ந்து ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். எல்லா இடத்துலயுமே நம்ம அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். பட் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு நிறைய டைம் தேவைப்படும். நான் ஆல்ரெடி அந்த வழியில போனவங்களோட பேச்சை கேட்கறது, அதே மாதிரி மெடிடேஷன் பண்றது. மெடிடேஷன் பண்ணும்போது உள்ள இருந்து கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து புரிய வைப்பார், எங்க நம்ம என்ன தப்பு பண்றோம், இந்த யூனிவர்சல் ட்ரூத்துக்கு அகெயின்ஸ்டா, இந்த உண்மைக்கு மாறா, இந்த உண்மையை புரிஞ்சுக்காம நம்ம எந்த இடத்துல என்னென்னலாம் மிஸ்டேக் பண்றோன்றத அவரே நம்மளுக்கு புரிய வைப்பாரு. அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட வந்து நம்ம வந்து கருணையோடையும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து இறைவனை அவங்க கிட்ட பார்த்து அவங்க கிட்ட வந்து நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணிட்டு யாரையும் காயப்படுத்தாம இருக்கும்போது அந்த இறைவனுடைய அந்த எல்லா இடத்துலயும் பரவி இருக்காருன்ற உண்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்து நம்மளோட லைஃப வந்து ரொம்ப பிளிஸ்ஃபுல்லா, ரொம்ப மேஜிக்கலா, நம்ம வேற கடவுள் வேற இல்ல அப்படின்னா நம்ம லைஃப் எப்படி இருக்கும் அந்த மாதிரி மாத்துவாரு. அப்ப அதுதான் அந்த கருத்தறி அப்படின்னு. இதை வந்து நம்மளால உணர்ந்து நம்ம வாழ்ந்துதான் இதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சொல்லும் போது ஓகே இப்படி சொல்றாங்க, இவங்க இதை கடந்து வந்திருக்காங்கன்னா அப்ப இதுல ஏதோ இருக்கு அப்படின்னு நினைச்சு அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. தென் அவங்க சொல்றதை ஃபாலோ பண்றது. இது நான் சொல்றது வந்து படிக்காதவங்களுக்கும் சரி, ஈவன் படிச்சவங்களும் கூட இந்த வழியில நீங்க போனீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆல்ரெடி ஒருத்தவங்க போன வழியில அவங்க சொல்றபடி, பிளஸ் அது கூடவே அதுக்காக பிளைண்டா போகணும்னு அவசியம் கிடையாது. அவங்க போனதை விடவும் இன்னும் இன்டெப்தா போறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே இவங்க இவ்வளவு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்ப நம்ம இன்னும் கூட நிறைய புரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட இன்னும் அதிகமா புரிஞ்சு அந்த இதுல டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு முன்னாடி போனவங்க கூட ரொம்ப டைம் எடுத்திருப்பாங்க. ஆனா நீங்க வந்து குவிக்கா போயிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப எனக்கு வந்து 1 இயர் ஆச்சு இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் 1 மந்த்லயே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஒரு சிலருக்கு ஒரு வாரத்திலேயே புரிஞ்சுக்கலாம். எல்லாமே வந்து அவங்களோட அந்த வில்லு, டிட்டர்மினேஷன், அவங்க எந்த அளவுக்கு வந்து இதை வந்து விரும்புறாங்க அப்படின்றதுலதான். அதே மாதிரி எவ்வளவு டெடிகேஷனா இருக்கிறாங்கன்றதுல இறைவன் டக்குன்னு வந்து பளிச்சுன்னு வந்து அதை வந்து புரிய வச்சிருவாரு. அதுதான் அந்த கருத்தறி அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பின்னாடி உள்ள அர்த்தம். அதுக்கப்புறம் காட்சியை, காட்சியைனா இறைவனை உணர்ந்த அந்த தருணம், உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள அந்த இறைவனை வந்து நம்ம வந்து நிறைய மொமெண்ட்ஸ்ல வந்து ஃபீல் பண்ணுவோம். அதை தான் நம்ம வந்து காட்சின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதான் கல்லாதவரும் கருத்தறி காட்சியே. தென் ரெண்டாவது லைன் வந்து வல்லாரெனில் அருட்கண்ணான் மதித்துள்ளோர் அப்படின்னா, நீ வந்து இந்த மாதிரி வழியில போய் நீ வந்து பண்ணிட்ட அப்படின்னா, அதான் உணர்ந்துட்டு அந்த உணர்றதுக்குள்ள திறமை இருக்குன்றதை விட அதை பண்ணிட்ட அப்படின்னா, அந்த முயற்சி எடுத்துட்ட அப்படின்னா அருட்கண்ணான் மதித்துள்ளோர் அப்படின்னா அவரு இறைவனோட அருட்பாவை வந்து உனக்கு வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மூணாவது லைன் வந்து கல்லாதார் உண்மை பற்றா நிற்பர் கற்றோரும் அப்படின்னா, இந்த கற்றவங்க படிச்சவங்க கூட அந்த இறை ஞானத்தை வந்து அடைய முயற்சி பண்ணாம, இறைவன் யாருன்னு தேட ட்ரை பண்ணாம இருந்தாங்கன்னா அவங்க வந்து உண்மையிலேயே வந்து படிக்காதவங்க தான். ஓகே, அவங்க தான் உண்மையா படிக்காதவங்க அப்படின்றது தான் இங்க சொல்றாரு. மெய்ஞானத்தை வந்து உணராதவங்க. கல்லாதார் இன்பம் காணுகிறாரே. அடுத்து ஃபோர்த் லைன் அப்படின்னா, இந்த மெய்ஞானத்தை நீ வந்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணல அப்படின்னா உன்னால வந்து அந்த உண்மையான நிலைத்த அந்த இன்பம் வந்து என்னைக்குமே உன்னால பார்க்க முடியாது. அந்த இன்பம்ன்றதுக்கு பின்னாடி என்ன வார்த்தை சொல்றாருன்னா, பர்மனண்டா எட்டர்னல் ஹாப்பினஸ். உனக்கு வந்து இப்ப நம்மளோட வாழ்க்கையில வந்து இறை ஞானத்தை வந்து கரெக்டா புரிஞ்சுக்காதவங்க புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்னு நம்ம டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு ஒரே ஒரு இதுதான் இருக்கு, கண்டிஷன் தான் இருக்கு. ஐ மீன் ஒரே ஒரு செக்லிஸ்ட்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த செக்லிஸ்ட்ல என்ன பின்னாடினா, உங்களுக்கு எப்பவுமே உங்களுக்கு உடைய இன்னர் ஹார்ட்ல இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமும் அந்த அமைதியும் யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது, டிஸ்டர்பே பண்ண முடியாம நீங்க வந்து எப்பவுமே அதே மாதிரி உணர்வுல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இறை ஞானம் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லாம ஒரு நேரம் சந்தோஷமா இருப்பீங்க, சில நேரம் சோகமா இருப்பீங்க, ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருப்பீங்க, கோவம் வரும். ஒவ்வொரு விதமான உணர்வுகள் வந்து உங்களை வந்து டாமினேட் பண்ணி உங்க லைஃப்பை வந்து நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா, ஈவன் நீங்க வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில பெரிய எக்ஸ்பர்ட்டா இருந்தா கூட, உங்களுக்கு வந்து நான் அந்த புக்ஸ் படிச்சிருக்கேன், இந்த புக்ஸ் படிச்சிருக்கேன், நான் அந்த யோகா பண்ணியிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன்னு நீங்க எவ்வளவு வேணாலும் பெருமைக்கு வேணா சொல்லலாமே தவிர, இந்த ஒரு செக்லிஸ்ட்ல வந்து நீங்க வந்து ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா உண்மையா நீங்க வந்து இறைவனை இன்னும் உணரலைன்னு அர்த்தம். இதை நான் ஆக்சுவலா நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் இவ்வளோ லேர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஏன் வந்து உங்க மனசுல வந்து எப்பவுமே வந்து ஒரு சந்தோஷமும் அமைதியும் ஏன் இல்லை அப்படின்னு கேட்டா அதுக்கு ஆன்சரே இருக்காது. அப்ப அந்த ஆன்சரை தேடி வந்து அவங்க இன்னும் போகவே இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப இதுதான் வந்து இந்த ஸ்டேஜை ரீச் பண்ணாத வரைக்கும் நீங்க எல்லாருமே வந்து அந்த மெய்ஞானம் கல்லாதவர்னு தான் அர்த்தம். அந்த உண்மையான ஞானம்ன்றது வந்து நீங்க உணரலை அப்படின்னா you are equal to that uneducated. அதாவது அன்எஜுகேட்டட்னா இந்த இறை ஞானத்தை வந்து படிக்காதவங்க அப்படின்னு அர்த்தம்.
ஸோ இப்ப நான் ஏன் அந்த இறை ஞானத்த பண்ணணும்? நான் எதுக்கு இப்ப இந்த இந்த வழியில நான் போணும்? எனக்கு என்ன தேவை இருக்கு? என் வாழ்க்கையிலேயே எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, ஏகப்பட்ட கடமை இருக்கு. அத விட்டுட்டு நான் எதுக்கு இதுக்கு போணும்? அப்படின்றதுக்கான ஆன்சர் வந்து இங்க சொல்லியிருக்காரு. அந்த இன்பம் காணுகிறாரே. உங்களால வந்து எப்பவுமே வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. எப்பவுமே நம்மளால எப்ப சந்தோஷமா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. நம்ம லைஃப்ல வந்து ஒரு பெரிய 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 சேலஞ்சஸ், ரொம்ப நம்ம நினைச்சே பார்க்க முடியாத ஒரு வேதனையான விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஆக்சுவலா வராது. ஆனா இவ்ளோ நாள் வந்து நான் வந்து எனக்கிட்ட முன்னாடி ஸ்பிரிச்சுவாலிட்டி பத்தி பார்க்கும்போது, நான் வந்து என்ன புரிஞ்சு வச்சிருந்தேன்னா, ரொம்ப கொடூரமான விஷயங்கள் கூட நடக்குமா இருக்கும். ஆனா நம்ம வந்து மரத்து போன மாரி ஆயிருவோம் போல ஸ்பிரிச்சுவாலிட்டில. நம்மளுக்கு பிடிக்காத விஷயம் கூட நடக்கும். ஆனா நம்ம வந்து அதுக்கு பாதிக்கப்படாம இருப்போம் போல இருக்கு. எமோஷனலா வந்து நம்ம வந்து எப்படின்னா, ரொம்ப வந்து ஸ்ட்ராங் ஆயி, டிட்டாச் ஆயி, அ மரத்து அதான் எனக்கு மரத்து போனதுன்றது தான் எனக்கு கரெக்ட்டா வருது. எனக்கு அதுக்கான கரெக்ட்டான இங்கிலீஷ் வார்த்தை எனக்கு புரியல. ஸோ எதுக்குமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாம போயிருவோம் போல இருக்கு. அதான் ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு நெனச்சிட்டு தான் நான் ஆக்சுவலா ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள வந்தேன். ஆனா நடக்கிறது வந்து வேற மாதிரி மேஜிக்கலா இருக்கு. என்னன்னா, நம்மள வந்து ரொம்ப காயப்படுத்துற விஷயமோ, இல்லன்னா நம்மளுக்கு வந்து தீராத துயரம் குடுக்கும் இல்லையா? இந்த விஷயம் நடக்காம இருந்திருக்கலாமே! நான் வந்து இதுக்கு மேல நான் எதுக்கு வாழணும்? இந்த விஷயம் போய் நடந்து போயிருச்சே! இதுக்கு மேல நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அப்படின்னு நெனைக்கிற மாதிரியான எந்த விதமான துன்பமும் சரி, நம்ம கிட்டயே வராது. அதே சமயம் சின்ன சின்ன சேலஞ்சஸ், சின்ன சின்ன வந்து ஒரு பெயின் குடுக்க மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். அது வந்து நம்மள அடுத்தடுத்த லெவல் இறைவன நோக்கி போறதுக்கு தான் வருது. அது ஒரு டெஸ்ட் மாரி வருது. அந்த டெஸ்ட்ட நம்ம கரெக்ட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வந்து அந்த ஹேண்டில் பண்ணிட்டோம்னா, உடனே திரும்பி அதுக்கப்புறம் நம்மளுக்கு திரும்பி அந்த ப்ராப்ளம் வரவே வராது. அந்த ஒரு தடவ வர்றதோட சரி. அப்படி நம்ம அதுல வந்து அந்த டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிட்டோம்னா, திரும்பி again and again and again அந்த ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்ப அகைன் அண்ட் அகைன் அந்த ப்ராப்ளம் வருதுன்னா, நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்மளோட ரியாக்ஷன வந்து மாத்தி பண்ணணும். அதே மாதிரியே நம்ம நடந்துகிட்டே இருந்தோம்னா, நம்ம வந்து இன்னும் வந்து அந்த ஞானத்த வந்து கத்துக்கல அப்படின்னு அர்த்தம். இவ்வளவுதான் லைஃப். சூப்பரா வந்து போகுங்க. உங்க லைஃப்ல வந்து இறைவன் கூட இருக்கும்போது அப்படியே மேஜிக்கலா மூவிஸ்லலாம் வர மாதிரி உங்கள தேடி வரக்கூடிய கெட்ட விஷயங்கள் முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எப்படி இருக்கும்னா, கெட்ட விஷயங்கள் நம்மள நோக்கி வரும். ஓகேங்களா? அப்ப நம்ம இறைவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சு நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு ஓகேன்னு நம்ம சரணாகதி அடையும்போது, நம்ம கிட்ட வந்துட்டு ஆனா தாக்காம போயிரும். இப்ப யாராவது ஒருத்தவங்க வந்து நம்மள வந்து ஒரு ஒரு பெரிய ஆயுதத்த வச்சு குத்த வர்றாங்கன்னு இமேஜின் பண்ணிக்கோங்களேன். நம்ம கிட்ட வந்துருவாங்க. அவ்வளவுதான். ஒரு ஃபியூ மீட்டர்ஸ் கூட கேப் இருக்காது. ரொம்ப அவ்வளவுதான். இதுக்கு மேல உடம்புல காயம் வந்துரும்ன்ற அளவுக்கு வரும். அது வர்ற வரைக்கும் நம்மள வந்து காட் செக் பண்ணுவாரு. நம்ம வந்து அவர் காலடியே புடிச்சிட்டு அவர் பார்த்து எது பண்ணாலும் ஓகேன்ற லெவலுக்கு நம்ம போயிட்டோம்னா, டக்குன்னு அப்படியே அதெல்லாமே மேஜிக்கா சினிமா படத்துல வர மாதிரி மறையும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்.
நான் வந்து அந்த ஸ்டேஜ்ல தான் வந்து ரொம்ப நாள் இருந்தேன். அப்ப என்னோட எல்லா பிரச்சனைகளுமே வந்து அடுத்த செகண்ட் இன்னும் ஃபியூ செகண்ட்ஸ்ல அது கண்டிப்பா நடந்து லைஃப்ல ஒரு பெரிய பாதிப்பு உண்டு பண்ணுன்ற மாதிரி தான் இனிஷியல் டேஸ் வந்து இருந்துச்சு. மேபி இனிஷியல் ஒரு 5 to 6 மந்த்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதத்தான் நான் ஃபேஸ் பண்ணேன். ஒவ்வொரு தடவையும் என்னோட ஒவ்வொரு எமோஷன வந்து சேலஞ்ச் பண்ற மாரி இருந்துச்சு. ஒரு சில இடத்துல நான் தோத்து போவேன். முடிக்க முடியாம, ஓகே அப்ப நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு இருந்திருக்கேன். ஒரு சில விஷயங்கள நான் வின் பண்ணியிருக்கேன். அப்ப வின் பண்ண பிறகு அந்த பிரச்சனை வராம இருக்கும். நான் தோத்து போன பிறகு பார்த்தீங்கன்னா, எனக்கு திரும்பி திரும்பி வர்றது பிறகு தான், ஓகே இது எல்லாமே வந்து காடோட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள அடுத்தடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போறதுக்கு தான் பண்றாருன்னு புரிஞ்சுக்கிட்ட பிறகு, ரொம்ப கஷ்டப்பட்டு உறுதியா நிக்க ஆரம்பிச்ச பிறகு, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, லைஃப்னா லைஃப்ல பிரச்சனைன்னு ஒண்ணே கிடையாது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் அந்த மாரி நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து பயமுறுத்துற மாதிரி ப்ராப்ளம்ஸ்ன்னு ஒண்ணே வர்றதே கிடையாது. ப்ராப்ளமா அப்படின்னா எங்க இருக்கு அப்படின்னு தேடுற மாதிரி இருக்கு. குட்டி குட்டி சேலஞ்சஸ், அது இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு கேம் மாதிரியான சேலஞ்சஸ் மட்டும் தான் வருது. மத்தவங்களுக்கு மேபி ஒரு சில பிரச்சனைகள் வந்து என்னோட பிரச்சனைய பார்க்கும்போது பெருசா தெரியலாம். ஆனா அது எங்கள பொறுத்தளவுக்கு ஒரு கடுகு மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அதான் நல்லா தெரிஞ்சிருச்சே, இறைவன் நம்ம கூட இருக்காங்க. இறைவனோட காலடிய நம்ம புடிச்சுக்கிட்டோம். இதுக்கு மேல என்ன நடந்தாலும் நம்மளுக்கு வந்து அது எது நடந்தாலும் ஓகே தான். அதுக்கு காட் இருக்கும்போது, அதுல பாதாளத்துல வந்து நம்மள தள்ளி விட்டா கூட நம்ம சந்தோஷமா தான் விழுவோம். ஒரு மோசமான ஒரு கிணறு இருக்கு இங்கருந்து பார்த்தா. அந்த கிணறுல வந்து நான் என்னைய யாராவது தள்ளி விட்டாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனா என் கூட இறைவன் இருக்கும்போது நான் சந்தோஷமா கீழ விழுவேன். கீழ விழுந்து என்ன ஆனாலும் இறைவன் பாத்துக்க போறாரு. அது இறைவனோட முடிவுன்ற போது எனக்கு என்ன கவல? அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. அப்ப கீழ விழுந்து நம்ம மண்டையெல்லாம் உடையாது. அங்க கீழ நம்மளுக்கு ஏதோ பெருசா ஒரு ட்ரெஷர் தான் காத்துட்டு இருக்கிற மாதிரி நம்மள கொண்டு போறாரு கடவுள். ஸோ இது வந்து ஒரு வண்டர்ஃபுல்லான லைஃப். இது வந்து அந்த இறைவனை நோக்கி நீங்க போயி நெறைய விஷயங்கள கத்துக்கிட்டு, டெய்லி கன்சிஸ்டன்ட்டா நீங்க பண்ணணும். திடீர்னு வாரத்துல ஒரு நாள், இல்ல 10 நாளைக்கு ஒரு தடவ மட்டும் அந்த இறைவன் பத்தின வேலைகள பண்றது, அப்படியெல்லாம் நம்ம பண்ண முடியாது. எப்படி நம்மளுக்கு சாப்பாடு, தூக்கம் அப்படின்றது டெய்லி இருக்கோ, அதே மாதிரி தான். அந்த உணவு பசி வந்துச்சுன்னா நம்மளால வந்து தாங்க முடியாது. ஆனா இந்த இறை ஞானம்ன்றது வந்து பசியா நம்மளுக்கு வெளியில வராது. பிரச்சனையா வரும். பிரச்சனையா வருது அப்படின்னா, அந்த டிவைன் ஹங்கர் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப வந்துருச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, விடாம வந்து இறைவனை தேடுற முயற்சியில மட்டும் நீங்க இறங்கணும். அத நீங்க டெய்லி வச்சுக்கோங்க. And it's also very very simple. ரொம்ப காம்ப்ளிகேட்டடெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு 20 நிமிஷம் தான் மெடிடேஷன் காட் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. அந்த 20 நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து எழுந்துக்க மனசு இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்களாவே வந்து ரொம்ப நேரம் இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. முதல்ல 10 நிமிஷம் இருக்கிறதே கஷ்டமா இருக்கும். தென் வந்து 15 மினிட்ஸ் ஆகும், தென் 20 மினிட்ஸ் ஆகும். ஆனா நான் எல்லாரையுமே நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் 20 மினிட்ஸ் கண்ணை மூடிட்டு மட்டும் இருங்க. மைண்ட் எங்க வேணா வேண்டர் ஆகட்டும், ஆனா 20 மினிட்ஸ் இருக்க பழகிக்கோங்க. இன்னும் சீக்கிரமா இருக்கும் நம்மளோட அந்த டிராவல் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். 20 மினிட்ஸ் இருக்கும்போது கொஞ்ச நாள்ல உங்களுக்கு வந்து 20 மினிட்ஸ்ல எழுந்துக்க மனசே வராது. அப்ப அப்படியே 30 மினிட்ஸ் ஆக்குவீங்க, தென் 40 மினிட்ஸ் ஆக்குவீங்க. உங்க விருப்பம் தான். அலாரம்னு ஒன்னெல்லாம் நீங்க வைக்காம அந்த மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கா எப்ப தோணுதோ அப்பதான் கண்ணை முழிப்பீங்க. கண்ணு முழிக்க மனசே வராது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ மெடிடேஷன், அதுக்கப்புறம் ஃபுட் சேரிட்டின்றது பேசிக்கு. ஆனா ஃபுட் சேரிட்டியை தாண்டி அடுத்த லெவல் கடவுள் உங்களை எடுத்துட்டு போவாரு. ஃபுட் சேரிட்டின்றது ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இக்னரன்ஸ்ல இருக்கிறவங்க இந்த பாதைக்குள்ள வரும்போது அவங்களுக்குள்ள வந்து அந்த ஒரு கம்பேஷனும் அந்த எம்பத்தியை கிரியேட் பண்றது தான் வந்து காடோட வேலையா இருக்கும். அது எப்ப நடக்கும்னா, இல்லாதவங்க பசியில இருக்கக்கூடிய உயிர்களை அவங்களோட முகத்தை பார்க்கும்போது அந்த மாற்றங்கள் நடைபெறும். நீங்க போய் அந்த சாப்பாடை கொடுக்கும் போது அவங்க வந்து அவங்களோட ஃபேஸ்ல வந்து ஒரு சந்தோஷம் தெரியும். அந்த சந்தோஷம் வந்து உங்களுக்குள்ள என்னத்தையோ பண்ணும். அதுக்கு நம்மளுக்கு சென்சரி லிமிடேஷன்ஸ் இருக்கிறனால அந்த சந்தோஷம் நம்மளுக்குள்ள என்ன பண்ணுதுன்றதெல்லாம் மேபி இன்விசிபிளா ஏதோ வந்து நடக்கும்னு நினைக்கிறேன். வைஃபை ப்ளூடூத் மாதிரி. அதை நம்மளால பார்க்க முடியாது, உணர மட்டும்தான் முடியும். அதுலயும் வந்து நிறைய சேலஞ்சஸ் வரும் ஃபுட் சேரிட்டி பண்றதுல. ஐ மீன் because of நம்மளோட கர்ம வினைகள் வந்து சிலர் சாப்பாடை வாங்கவே மாட்டாங்க, சாப்பாடை தூக்கி போடுவாங்க, திட்டுவாங்க. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு விடாம வந்து நம்ம பண்ணி நம்மளுக்குள்ள அந்த கம்பேஷனும் அந்த ஈரமும் வந்து வந்த பிறகுதான் இறைவன் வந்து நம்மளுக்குள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்பட ஆரம்பிப்பாரு. அதனால ஃபுட் சேரிட்டின்றது ஒரு பேசிக் திங்கு. நீங்க டெவலப் ஆக டெவலப் ஆக கடவுள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாருன்னா, நீ என்ன டிரான்ஸ்ஃபார்ம் ஆனியோ அதை அடுத்தவங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. அப்படிதான் என்னைய புஷ் பண்ணி புஷ் பண்ணி என்னோட ஒரு நாள்ல 50 to 60% வந்து என்னை இந்த ஒர்க்கு தான் பார்க்க வைக்கிறாரு. 40% அதுவும் வந்து நான் பிளான் பண்ணிலாம் என்னோட பிஸ்னஸை பார்க்கவே முடியாது. அன்னன்னைக்கு என்ன ஒர்க்கு பார்க்கணுன்றது இறைவனே கொடுக்குற மாதிரி இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி தான் என்னை வந்து எடுத்துட்டு போறாரு. அதுக்கேற்ற மாதிரியே பிஸ்னஸும் ரொம்பவே நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்படிதான் உங்களோட ஜேர்னி வந்து போகும். இதுக்கப்புறம் வந்து இறைவன் யாருன்றதுக்கு நீங்க நிறைய ஸ்கிரிப்சர்ஸை படிக்கிற மாதிரி இருக்கும், out of your own interest. இல்லைன்னா இந்த 48 டே ஜேர்னில வந்து நீங்க டெய்லி வந்து படிச்சு அதை புரிஞ்சு அதை வந்து குரூப்ல ஏன் போட சொல்றோம் அப்படின்னா, ஜஸ்ட் லிசன் பண்ணிட்டு மட்டும் போனா மட்டும் பத்தாது. உங்க மைண்டுக்குள்ள போய் அது போய் ஏறணும், உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பதியணும்னா நீங்க வந்து அதை லிசன் பண்ணி நீங்க இன்டர்பிரேட் பண்ணி அதை வந்து குரூப்ல போடும்போது தான் அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். அது முடிஞ்ச பிறகு உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து அதை உட்காந்து திங்க் பண்ண ஆரம்பிக்கும். என்ன இவன் ஏதோ புதுசா சொல்றாங்க கடவுளை பத்தி, அப்ப இப்படி எல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து அதோட வேலையை ஆரம்பிச்சு ரைட் டைம்ல இறைவன் யாரு அப்படின்றத உங்களுக்கு காட்டிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்றது. இவ்வளவுதான், இந்த மூணே விஷயம்தான். அடுத்தவங்களுக்கு நல்லது நல்லது பண்றது, ஃபுட் சேரிட்டி மூலமா ஸ்டார்ட் பண்றது, மெடிடேஷன், அதுக்கப்புறம் இந்த ஆன்மீக தேடல் ஸ்கிரிப்சர்ஸ் மூலமா ரீட் பண்றது. அப்படி படிக்க முடியாதவங்க படிக்காதவங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரியான ஆடியோஸை லிசன் பண்ணணும்.
அவங்க போன வழியில நம்ம பாட்டுக்கு கண்ண மூடிட்டு போய் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோட வரணும். இத பண்ணுனா போதுங்க. இப்ப திருவள்ளுவரோட அதே அந்த அதிகாரத்த வந்து நீங்க வந்து இப்படி எடுத்து பாருங்க. ஆன்மீக கல்வி கல்லாதவர்கள், ஆன்மீகத்த வந்து கரெக்ட்டா உணர்ந்து அந்த இறை ஞானத்த அடைஞ்சவங்கள கற்றவர்கள்னு சொல்லி படிச்சு பாருங்க. ரொம்ப வண்டர்ஃபுல்லா இருக்கும். Thank you all.